ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து மட்டன் காய்கறி சாறு ரெசிபி தாங்க ஷேர் பண்ண போகிறேன். ஹஜ்ஜு பெருநாள் வருது, எல்லார் வீட்லேயும் கறி இருக்கும். எலும்போடு கொழுப்போடு கூடிய கறியை யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியாக ஒரு டிஷ் செய்யலாம். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். மட்டன் அல்லது பீஃப் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிக்கோங்க. நான் எங்கள் வீட்டு பக்கம் இருந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன். யூஸ்வலாக நான் அங்கே தான் வாங்குவேன். காய்கறிகள்லாம் வாங்கினேன். காய்கறிகள்லாம் கண்ணா பின்னான்னு ரேட்டுங்க. சரி, நாட்டு காய்கறிகள் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கறியை வந்து நல்லா சுத்தமாக கழுவி, அப்புறம் மஞ்சள் தூள்லாம் போட்டு அலசி தண்ணி வடிய வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம். ஒரு 100 கிராம் வெங்காயம், அரை கிலோ கறிக்கு ஒரு முழு பூண்டு, நாட்டு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 4 to 5 மேஜை கரண்டி நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் இருந்தால் சூப்பராக இருக்கும். சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் தலா அரை டீஸ்பூன், அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். லேசாக செவரணுங்க. நம்ம உரித்து வச்சோம்ல ஒரு முழு பூண்டு, அதை நல்லா தட்டி சேர்க்கணும். இதுக்கு இஞ்சி பூண்டு தேவையில்லை, ஏலம்பொட்டை கிராம்பெலாம் சேர்க்க வேண்டாம். ஒன்லி பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த பூண்டும் வெங்காயமும் லேசாக செவந்து வரணும். வீட்டு மசாலா ஒரு 3 மேஜை கரண்டி வச்சுருக்கேன். தண்ணி வடிய வச்சிட்ருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, 2-3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயமும் பூண்டும் செவந்து வரும்போது ஒரு பெரிய தக்காளி 100 கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தக்க பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 சேர்த்துருக்கேன். அப்போது இந்த தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த தக்காளி வதங்கட்டும். இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்து பெரட்ட போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ மசாலா சேர்த்து நல்லா பெரட்டிடலாம். பெரட்டிட்டு வந்து நம்ம தண்ணி வடிய வச்சுருக்கிற கறியையும் சேர்த்து இந்த மசாலாவில் நல்லா பெரட்டணும். காய்கறி கத்திரிக்காவும் நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் கத்திரிக்காய், 200 கிராம் உருளைக்கிழங்கு இருக்கும். ஒரு வாழைக்காவும் கட் பண்ணி போடுறேன். இருக்காமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சுத்தமாக தண்ணி வடிஞ்ச கறி, எலும்பு கொழுப்போடு கூடிய கறியை இந்த மசாலாவில் போட்டு நல்லா பிரட்டணுங்க. அப்போ தான் அந்த உப்பு உரப்பெல்லாம் பிடிச்சி அந்த சாறில் இருக்கிற மட்டன் சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பிரட்டியாச்சு. மாங்காய் ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன், கிளிமூக்கு மாங்காய். ஸோ அதில் ஒரு பாதி மாங்காய் நறுக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து கறி வந்து நீங்கள் குர்பானி கறிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். எனக்கு கறி கொஞ்சம் ஹார்டாக தெரிஞ்சதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்து நல்லா பிரட்டிக்கிட்டேன்.
சாஃப்டான கறினா தயிர் கூட சேர்க்க தேவையில்லைங்க. இப்போது கறி மூழ்கிற அளவு நான் கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நார்மல் வாட்ரு வச்சு கொதி வந்தோம்னா கூட குக்கரை மூடி நீங்கள் ஒரு 5-6 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வரட்டும். உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவு புளி கறந்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் கேரட்டும் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்புறம் தடியங்கான்னு சொல்லுவோம்ல, வெள்ளை பூசணி, அதுவும் சேர்க்க போகிறேன். இப்போ நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள், வந்துடுச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு 5-6 விசில் வச்சிடலாம். சோறு வடிக்கிறதுக்கு அடுப்பில் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் நான் வெள்ளை பூசணி கட் பண்ணி போட்டேன். மாங்காய் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மசாலா. இப்போ வந்து அந்த கறியிலேயே வெந்ததுக்கப்புறம் போட்டு வேகலாம். ஆனால் எதுக்கும் இருக்கட்டும், கொஞ்சம் குயிக்காக வேலை முடியணுங்கிறதுக்காக மசாலா போட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். காய் வெந்துட்டு இருக்கட்டும்ன்ட்டு. இப்போ வந்து இதில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் தான் முருங்கைக்காய் போட ஞாபகம் இல்லை, முருங்கைக்காவும் கட் பண்ணி போட்டேன். எல்லாம் ஒரு கொதி கொதிக்கட்டும். மாங்காய் மட்டும் ஃபைனலாக போட்டுக்கலாம். இது எல்லாம் ஒரு பாதி வேக்காடு வெந்து வரட்டும். மாங்காவை போட்டு வச்சிட்டேன்னா இந்த கறி வெந்து ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் இந்த காயை வந்து இந்த கறி சால்னால் சேர்க்கணும். இந்த பாருங்கள், கறி சாஃப்டாக வெந்துடுச்சு. நம்ம வந்து எல்லாம் தயாராக வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துடலாம். 6 வகையான காய் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், வாழைக்காய், கேரட்டு, வெண்பூசணி, அதுக்கப்புறம் வேறு என்ன காய் சேர்த்தேன், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிற நாட்டு காய்கறிகள், பிடிச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் 6 வகையான காய்கறி சேர்த்துருக்கேன் கறியோட. இதை அப்படியே சிம்மில் வச்சு காயை வேக வைக்கலாம். அப்புறம் புளி கறந்து விட்டுக்கோங்க, ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி. அப்படி இல்லாட்டா ஒரே ஒரு விசில் தான் வைக்கணும். காய் முழுசாக தான் இருக்கணும். ஒரு விசில் வச்சு டப்புன்னு அணைச்சிருங்க. காய் வந்து வெந்திருக்கும், குழையவும் செய்யாது. இல்லாட்டி நீங்கள் அடுப்புலையே சிம்மில் வச்சு காயை வெந்துருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் வெந்துடுச்சு பாருங்கள். மட்டன் காய்கறி சாறு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெறுஞ்சோறு ஒயிட் ரைஸோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். தேங்காய் சோறோடையும் சாப்பிட்லாம். இந்த காய் வந்து அந்த கறியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு வெறும் அப்பளம் கூட போதும். அப்பளம் அல்லது ஏதாவது ஒரு துவையல் அப்படி வச்சுக்கலாம். வெறும்னு கூட இந்த காயை தொட்டுட்டு கறியை தொட்டுட்டே சாப்பிட்றலாம். சோறு எடுத்து வச்சுட்டேன். இந்த காயோட கறியை அள்ளி அந்த சாரோடு விடணும். சூப் மாதிரி இருக்குல்ல, அதோடு விடணும். இது வந்து இந்த நாட்டு காய்கறிகள் சேர்க்கறதுனால அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும்.
சும்மா அப்படியே சாப்பிட்றலாம் போல் இருக்கும். நான் சுட சுட சோறில் மட்டன் காய்கறி சாறு விட்டு சாப்பிட போகிறேன். அப்பளம் மட்டும் பொரிச்சிக்கிட்டேன். இந்த டிஷ் நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். கறி நிறைய இருக்கும்போது இதை செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கறி இருந்தால் கூட போதும். நிறைய காய்கறி போட்டு மணமாக இந்த மட்டன் காய்கறி சாறு அல்லது பீஃப் இருந்தால் பீஃப் காய்கறி சாறு செய்யலாம். இந்த பகிர்வு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹஜ்ஜு பெருநாளில் கறி வரும்போது இந்த டிஷ்ஷை செய்து பாருங்கள். இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe friends. இதுவரை என் சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching. மிக்க நன்றி friends.